திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சென்னை நகரில் பத்து லட்சத்துக்கு மேல் வசூலித்த நடிகர் திலகத்தின் படங்கள். அதை பற்றி பார்ப்போம். பாவம் மன்னிப்பு மூணு தேட்டருங்க, முந்நூற்றி எழுபத்தாறு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்து பைசா. திருவிளையாடல் வந்து மூணு தேட்டருங்க, ஐநூற்றி முப்பத்தேழு நாட்கள், வசூல் வந்து பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தொரு பைசாங்க. சரஸ்வதி சபதம் வந்து மூணு தேட்டருங்க, முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது நாட்கள், வசூல் வந்து பதினொன்று லட்சத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய் இருபத்தொரு பைசா. தில்லானா மோகனாம்பாள் வந்து மூணு தேட்டருங்க, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நாட்கள், வசூல் வந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபாய் நாலு பைசா. சிவந்த மண் நாலு தேட்டருங்க, நானூற்றி அறுபத்தெட்டு நாட்கள், வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தொரு பைசா. வியட்நாம் வீடு மூணு தேட்டருங்க, முந்நூற்றி பதினெட்டு நாட்கள், பத்து லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு ரூபாய் எழுபத்தி மூணு பைசா. எங்கிருந்தோ வந்தான் மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி நாலு பைசா. சொர்க்கம் மூணு தேட்டருங்க, முந்நூற்றி நாலு நாட்கள்ங்க, வசூல் வந்து பத்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி நாலு பைசா. சவால சமாளி மூணு தேட்டருங்க, முந்நூற்றி ஏழு நா நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தி நாலு பைசா. பாபு மூணு தேட்டருங்க, முந்நூற்றி ரெண்டு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி பதினோராயிரத்தி அம் ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாய் நாற்பது பைசாங்க. ராஜா மூணு தேட்டருங்க, நானூற்றி எழுபத்தெட்டு நாட்கள், வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் நான் எண்பத்தாறு பைசா. நாண ஒளி அஞ்சு தேட்டருங்க, முந்நூற்றி பதினெட்டு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபாய் நாற்பது பைசா. பட்டிக்காடா பட்டணமாக மூணு தேட்டருங்க, முந்நூற்றி தொண்ணூறு நாட்கள்ங்க, வசூல் வந்து பதினாலு பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஏழு ரூ எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு ரூபாய் நாலு பைசாங்க. வசந்தா மாளிகை மூணு தேட்டருங்க, நானூற்றி ஐம்பத்தாறு நாட்கள்ங்க, பதினேழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தஞ்சி பைசாங்க. நீதி வந்து மூணு தேட்டருங்க, இரநூத்தி நாற்பத்தெட்டு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி எண்பத்த எண்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ரெண்டு பைசாங்க. பாரத விலாஸ் மூணு தேட்டருங்க, முந்நூற்றி பதினாலு நாட்கள், வசூல் வந்து பதினொன்று லட்சத்தி அறு அறுபதாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் அறுபத்தஞ்சி பைசாங்க. ராஜராஜ சோழன் வந்து நாலு தேட்டருங்க, இரநூறு நாட்கள், வசூல் பத்து லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் எண்பது பைசா. எங்கள் தங்கராஜா மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள், வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறுபது ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா. கௌரவம் வந்து மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள், வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பது பைசாங்க. ராஜபார்ட் ரங்கதுரை நாலு தேட்டருங்க, இரநூத்தி ஏழு நாட்கள், வசூல் வந்து பத்து லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் பதினேழு பைசா. தங்கப்பதக்கம் மூணு தேட்டருங்க, ஐநூற்றி இருபத்தெட்டு நாட்கள், வசூல் வந்து இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு ரூபாய் அஞ்சு பைசாங்க.
என் மகன் மூணு தேட்டருங்க, எ இரநூத்தி இருபத்தி நாலு நாட்கள்ங்க. வசூல் வந்து பதினோரு பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தொம்பது பைசாங்க. அவன்தான் மனிதன் மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள். வசூல் வந்து பதிமூணு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தேழு பைசா. மன்னவன் வந்தானடி நாலு தேட்டருங்க, முந்நூற்றி நாற்பத்தாறு நாட்கள். வசூல் வந்து பதிமூணு லட்சத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய் அறுபது பைசா. உத்தமன் வந்து மூணு தேட்டருங்க, இரநூத்தி மூணு நாட்கள். வசூல் வந்து பத்து லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் அறுபத்தஞ்சி பைசா. தீபம் வந்து மூணு தேட்டருங்க, முந்நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள். வசூல் வந்து பதினாறு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா. அண்ணன் ஒரு கோவில் மூணு தேட்டருங்க, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள். வசூல் வந்து பத்தொம்போது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா. அந்தமான் காதலி மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள். வசூல் வந்து பதிமூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய் ஐம்பது பைசா. தியாகம் மூணு தேட்டருங்க, முந்நூற்றி பத்தொம்போது நாட்கள். வசூல் வந்து பதினெட்டு ஆயிரம் பதினெட்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் அறுபத்தஞ்சு பைசா. ஜெனரல் சக்கரவர்த்தி மூணு தேட்டருங்க, இரநூத்தி நாற்பத்தாறு நாட்கள். வசூல் வந்து பதினாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் அறுபத்தொம்பது பைசா. பைலட் பிரேம்நாத் மூணு தேட்டருங்க, இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். வசூல் வந்து பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் எழுபது பைசா. திரிசூலம் மூணு தேட்டருங்க, ஐநூற்றி இருபத்தஞ்சி நாட்கள். வசூல் வந்து முப்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசாங்க. நான் வாழ வைப்பேன் நாலு தேட்டருங்க, முந்நூற்றி இருபத்தொம்போது நாட்கள். வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய். ரிஷிமுல் வந்து மூணு தேட்டருங்க, முந்நூற்றி பதினேழு நாட்கள். வசூல் வந்து பத்தொம்பது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா. விஸ்வரூபம் வந்து மூணு தேட்ரு, இரநூத்தி இருபத்தாறு நாட்கள். வசூல் வந்து பதினோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா. சத்தியம் சிவம் மூணு தேட்டருங்க, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள். வசூல் வந்து பதிமூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் எழுபது பைசா. கல்தூன் மூணு தேட்டருங்க, மொத்தம் வசூல் வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள். வசூல் வந்து பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு ரூபாய் எழுபது பைசா. கீழ்வானம் சிவக்கம் மூணு தேட்டருங்க, நூற்றி ஐம்பது நாட்கள். வசூல் வந்து இருபது லட்சத்தி எண்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எழுபது பைசா. வா கண்ணா வா மூணு தேட்டருங்க, முந்நூற்றி பன்னெண்டு நாட்கள். வசூல் வந்து இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தொம்போது ரூபாய் முப்பது பைசா. சங்கிலி வந்து மூணு தேட்டருங்க, மொத்தம் இரநூறு நாட்கள்ங்க. வசூல் வந்து பத்து லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி ஏ எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் எழுபது பைசா. தீர்ப்பு மூணு தேட்டருங்க, முந்நூற்றஞ்சு நாட்கள். வசூல் வந்து இருபத்தி நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்பத்தொம்போது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் இருபது பைசா.
நீதிபதி மூணு தேட்டருங்க, முந்நூற்றி எழுபத்தோரு நாட்கள். வசூல் வந்து இருபத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் நாற்பது பைசா. சந்திப்பு மூணு தேட்டருங்க, முந்நூறு நாட்கள். வசூல் வந்து பத்தொம்பது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய். மிருதங்க சக்கரவர்த்தி நாலு தேட்டருங்க, முந்நூற்றி ரெண்டு நாட்கள் தான் ஓடிக்குது. வசூல் வந்து பதினெட்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பது பைசா. வெள்ளை ரோஜா ஆறு தேட்டருங்க, ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு நாட்கள். வசூல் வந்து முப்பது லட்சத்தி எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாய் அறுபது பைசா. முதல் மரியாதை சாந்தி நூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள். வசூல் வந்து இருபது.